மன்னிக்கணும், நேரம் ஆகிட்டதுனால கொஞ்சம் தவிர்க்கலாம் பார்த்தேன். ஐயா கோச்சிக்க மாட்டாங்க நினைச்சதுனால இருந்தாலும் அசோக் மன்றவர்கள் ஐயா கல்பாக்கம் ராமச்சந்திரன் சித்தார்த்தன் இருக்காங்க. அவங்க எல்லாம் அப்படி வளர்ந்து என்று சொன்னார்கள். ஐயா சித்தார்த்தன் அவர்கள் வாழ்த்துறை தாலுக்கு ஒரு நிமிடம் கல்பாக்கம் ராமச்சந்திரன் சித்தார்த்தன் அவர்கள்.
அசோக்குமார் வேண்டுகோளுக்கு இணங்க.
சார்ந்த திராவிட குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நூல் என் கையில் கிடைக்காமலே வந்து மாத்தேன். தலைப்பு என்னன்னா, பிரிட்டிஷார் வலுவுக்கு யார் நியமித்தாங்கன்னு கேட்டாங்க. பிராமணன் படிச்சிருந்தோம். தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த பிறகுதான் நாங்களும் படிச்சோம். அடிப்படை காரணம் யாருன்னா திராவிட இயக்கம். ஐயா சொன்ன மாதிரி இந்த நூல்களை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா நூல் வந்து பெரிய இது. என்கிட்ட அவ்வளவு நூல் பக்கத்துல ஒரு படிச்சு இவ்வளவு செய்திருக்காங்க. அதாவது அமெரிக்காக்காரன் நேரம் இல்லை. இந்த செய்தி அமெரிக்காக்காரன் காலத்தை உங்களுக்கு தான் அந்த வரலாறு பற்றி படிச்சு ஒரு வாரத்துல ஸ்டிக்கர் ஓடுறது அமெரிக்கா. ஒரு வாரத்துல வந்து பக்கத்துல இருக்கிற நாடு அடிமையாக்கிட்டான். அதே மாதிரி ஒரு நூலு மனித தர்மம், மனு தர்மத்தை வச்சு நம்ம எல்லாத்தையும் வளர்த்துக்கிறாங்க. அதுல இருந்து விடுதலை கொடுத்தது தந்தை பெரியார், கல்வியை கொடுத்தது பெரியார், காமராஜர் கூட சொல்றார், நான் முதலமைச்சர், ஆனால் என்னை இயக்குவது தந்தை பெரியார் இருக்கிறார். அவருக்கு நன்றி கடனாக இருக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் ஐயா அவர்களுடைய நூல்கள் தொடர்ந்து செய்திகளை நான் நுகர்வோர்கள் வெளியிட்டு பாராட்டுகிறேன். இரண்டு நூல்களை படித்திருக்கிறேன். இன்னொரு நூல் எழுதி வச்சிருக்காரு. அவர் நல்ல பயங்கரமான நூல். அது எப்ப வெளியே பண்ணலாம், பெருந்தட்டைக்காரனின் பயணம் எழுதி வச்சிருக்காரு. அவர் அந்த வெளி நிறுவனத்தில் பட்ட கஷ்டம், அவர் ஏற்பட்ட தொந்தரவு, எப்படி அவர் அந்த எதிர்ப்பெல்லாம் நீர் நீக்கி வந்தார் எழுதி எடுத்து அவர் புத்தகத்தை கொடுத்தார். ரொம்ப அருமையா இருந்தது. அவருடைய சிந்தனைகள் எங்களை இயக்கும். அவருடைய சிந்தனைகளை வெளியிட்டு வெளியிட்டு எங்களையெல்லாம் உற்சாகப்படுத்த செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அதே நேரத்திலே இன்னும் பல நூல்களை செய்திகளை வெளியிடுங்கள், ஓய்வு கொடுக்குங்கள். வரக்கூடிய சமுதாயம் படிக்கட்டும், தெளிவு பெறட்டும், விடை தரட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார்.